வீட்டில் உள்ள பொருளை வச்சு ரொம்ப டேஸ்ட்டான ஒரு barfi பார்க்குறோம். இவ்வளோ நாள் இதை மிஸ் பண்ணிட்டோமேன்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். எந்த அளவு எடுத்துக்கிட்டாலும் சரி ஒரே அளவு தான். நான் 250 ml cup, ஒரு cup பால், காய்ச்சி ஆறின பால், இல்லைன்னா சூடான பாலே ஊற்றிக்கோங்க. காய்ச்சின பால், பால் காஞ்ச பிறகு அதே அளவு அதே கப்பில் பொட்டுக்கடலை, 2 ஏலக்காய். இது ஒரு 2 நிமிஷம் வெந்துக்கிறட்டும். 2 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் இதில் இதே அளவு ஜீனி போடலாம். நான் ஆனால் 3/4 கப்பு போட்டிருக்கேன். இனிப்பு சாப்பிட திகட்டாமல் இருக்குது, கூட 2 சாப்பிட்டுக்கிறலாம். நீங்கள் நல்ல இனிப்பு சாப்பிட்றவங்கன்னா ஒரு கப்பே போட்டுருங்க. மூணுமே ஒரே அளவு தான். இது 3/4 கப்பு. ஒரு கப் பால், காய்ச்சின பால், ஒரு கப் பொட்டுக்கடலை, உடச்ச கடலை, ஒரு கப் ஜீனி. இது சூடாக இருந்தனால ஆறட்டும். ஆறின பிறகு அரைங்க. அரைக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகும். நல்லா ஸ்பீடாக வச்சு அரைச்சாதான் நல்லா மையாக அரைக்குது. நல்லா மையாக அரைச்சி கொண்டாந்துருங்க. மாவு பதத்துக்கு. இது பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் நெய் கரெக்டாக இருக்கும். அதுக்கு பின்னாடி ஒரு அரை ஸ்பூன் போட வேண்டியது வரும். இதில் நம்மகிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ தேவையான நட்ஸை அப்படியே நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வச்சு வறுத்து எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் நட்ஸை எடுத்து மேலே தூவுறதுக்கு வச்சுட்டு கொஞ்சம் நட்ஸோடு போட்டு அந்த விழுதை போட்டு கிண்ட போகிறோம். கொஞ்சோண்டு நட்ஸை அப்படி எடுத்து வச்சுக்கிடுவோம். மிச்ச நட்ஸ் கொஞ்சம் கிடக்கட்டும். அது ஊடால அந்த பார் வெட்டையில் வரும், நல்லா இருக்கும். இப்படி போட்டு கிண்டுங்க. இந்த லைட்டு கலர் வந்து நல்ல டார்க் கலராக மாறணும். சட்டியில் இன்னும் ஒட்டாமல் வரும். நம்ம எடுக்கிற நேரத்துக்கு கொஞ்சோண்டு நெய் போட்டால் தான் அந்த நல்ல பீஸ் போட எல்லாத்துக்கும் நல்லா வரும். இது இன்னும் 2-3 ஸ்பூன் நெய் போடலாம். ரொம்ப வெட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம அளவாக நெய் போடுவோம்னு நான் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது பாருங்கள். அது எடுக்க போகிற நேரம், அதனால் ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சோண்டு நெய். நெய் போடுறப்ப ஈஸியாக நல்ல அதில் ஒட்டாமல் நல்லா வெந்து வரும். அடியில் கொஞ்சம் சொர சொரப்பாக தெரியும். அப்படி பெரட்டி பெரட்டி உடையில் அப்படியே லேஸ் லேசாக சொர சொரப்பாக தெரியும். அந்த ஸ்டேஜ் வரவும் எடுத்துட வேண்டியது. நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். சாப்பிட வாயில் வச்சோன்னே கரையுது, அவ்வளோ டேஸ்ட்டு. பொட்டுக்கடலை, பால், ஜீனி இல்லாத வீடே இருக்காது. அதனால் எல்லாருமே இதை இன்றைக்கி சண்டே பிள்ளைகளுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க, செஞ்சு கொடுங்க. ஒரு நல்ல ஸ்வீட் இது. ஏதாவது ஒரு பாத்திரத்தில் போட்டு அப்படியே சமப்படுத்திட்டு பீஸ் போட்டுருங்க.
இதிலிருந்து தட்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம நட்ஸ் இது பண்ணலாம். நட்ஸ் உதிர்ந்தாலும் உதிரும். இதை ஒரு பாத்திரத்தில் தட்டிடுவோம். தட்டினதுக்கப்புறம் நட்ஸை நல்லா மேலே தூவிடுவோம். இது நெய் கம்மியாக பட்டனால வெட்டையில் கத்தியில் ஒட்டினாலும் ஒட்டலாம். நம்ம அதனால் கத்தியில் லேசாக ஆயில் தடவிக்கிறணும், நெய் தடவிக்கிறணும். தடவிட்டு வெட்டுங்க. நெய் நிறைய இருந்துச்சுன்னா தானாக அப்படியே பீஸ் பீஸாக வந்துடும். நெய் நம்ம குறைச்சி சாப்பிட்டோம்னா திகட்டாமல் இருக்கும். ஜீனியும் நெய்யும் கொஞ்சம் குறையும் போது திகட்டாமல் இருக்கும். கடைகளில் அதிக விலை கொடுத்து வாங்குகிற டிஷ்ஷை விட, ஸ்வீட்ஸை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பிள்ளைங்க இதை அடிக்கடி கேட்பாங்க, நான் அடிக்கடி செஞ்சு கொடுப்பேன். இதை எப்படி இருக்குது பாருங்கள் நல்லா. நீங்களும் மறக்காமல் இதை செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அடிக்கடி செய்யலாம்.